வணக்கம், A&K Buy Sell Properties. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரோட் சைடில் ஒரு வீடு விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் மண்டே மார்க்கெட் இரணியல் பக்கம் தான் லொக்கேட்டாக இருக்குது. இரணியல் ஜங்ஷன்லேருந்து 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் முட்டம்புக்குடி ரோட்டில் மேல்கரைன்னு சொல்கிற ஊரில் தான் இந்த வீடு லொக்கேட்டாக இருக்குது. டோட்டலாக 4 Cent. இந்த வீடு பார்த்திங்கன்னா அண்டர் கிரவுண்ட்லேருந்தே பில்லர் போட்டு அருமையாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா car parking, hall, double bedroom, attach பாத்ரூமோடு இருக்குது. அண்டர் கிரவுண்டு பார்த்தீங்கன்னா hall, kitchen, single bedroom, common பாத்ரூமோடு இருக்குது. 24 ஹவர்ஸ் பஸ் சர்வீஸும் உண்டு இந்த ரூட்டில். வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே பஸ் ஸ்டாப், கவர்மெண்ட் ஸ்கூலு எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. நல்ல ஒரு செழிப்பான ஏரியாவும் கூட. இந்த வீட்டுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக சேர்த்து 55 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸுமே நெகோஷியபிள் தான். யாருக்காவது தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துட்டு கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். மேலும் யாருக்காவது இடங்கள், வீடுகள், வீட்டு மனைகள், தோப்புகள், வயல்கள் வாங்கணும் விற்கணும்னாலும் எங்கள் A&K Buy Sell Properties contact பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.